தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம்.
அனுமதி அளித்து உள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் கும்பக்கரை அருவி முழுக்க முழுக்க வனத்துறையின் முழு கட்டுப்பாட்டில் உள்ளது. பெரிய மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பெய்கிற மழை நீர் சிறு சிறு ஓடைகள் வழியாக வழிந்தோடி கும்பக்கரை அருவியை வந்தடைகிறது. இதனால் கும்பக்கரை அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டும் அந்த காட்சியை பார்ப்பதற்காக தமிழ தேனி மாவட்டம் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் கும்பக்கரை அருவிக்கு சுற்றுலா பயணிகள் வருடத்தின் பெரும்பாலான நாட்களில் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த ஒரு சில நாட்களாக மேற்கு தொடர்ச்சி மலை, கொடைக்கானல், வட்டக்கானல், வெள்ளகவி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழையால் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதித்து வனத்துறை அறிவித்திருந்தது. இந்நிலையில் தற்போது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பெய்த மழைநீர் மழையின் அளவு குறைந்து நீர்வரத்து சீரானதால் கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் இன்று முதல் குளிப்பதற்கு தே வனத்துறையினர் அனுமதி அளித்துள்ளனர். இந்நிலையில் தற்போது கும்பக்கரை அருவி பகுதியில் நீர்வரத்தின் அளவுகள் குறித்து தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றனர் வனத்துறையினர். மேலும் சுற்றுலா பயணிகள் அந்த பகுதியில் குளித்து வருவதால் தொடர் கண்காணிப்பில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி மதன் அசோக்குமார்.